அன்பான மிதுன ராசி நேயர்களே புதன் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்பவே புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துவீங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை படிச்சும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அனுபவப்பட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க ஒவ்வொரு நாளையும் பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்த பாக்கியமாக நினச்சி உணர்வோடு இருப்பீங்க கிட்ட போலியா நடிக்க தெரியாது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பழமொழி இருக்கும் அது மாதிரி எதுவா இருந்தாலும் அவங்க முகத்துக்கு முன்னாடி நேருக்கு நேரம் சொல்லிடுவீங்க பொதுவா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு விதமான குணம் இருக்கும் புதுசாக எதையாவது கத்துக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல துடிப்பா இருப்பீங்க எதையாவது எப்பவும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்காம இருக்க மாட்டாங்க அட்லீஸ்ட் டென்த்தோ ப்ளஸ் டூவோ டிகிரியோ கண்டிப்பாக முடிச்சு வச்சுருப்பாங்க அது மட்டும் இல்லைங்க ஏதாவது ஒரு கலைத்துறையில் திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க புகழ்பெற்ற பாடகராக இருப்பாங்க இசையமைப்பாளர்களாக இருப்பீங்க எழுத்தாளர்களாக படைப்பாளிகளாக ஆசிரியராக கூட இருப்பீங்க எந்த ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை உடனே கற்றுக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவங்க சுய முன்னேற்றம் உடையவங்க மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுறதுல கில்லாடிங்க கேலியும் கிண்டலும் நகைச்சுவையா பேசுறதுல கெட்டிக்காரங்க இவங்களுக்கு எப்பவுமே நண்பர்கள் அதிகமாக இருக்கும் இவங்க நண்பர்களோட விவாதம் செய்கிறது கலந்துரையாடுறது பேசி பொழுது பொழுதுபாக்கிறதுங்க அப்படிங்கிறது எப்பவுமே விருப்பத்தை உண்டாக்கும் சிரித்த முகத்தோட இருப்பாங்க சோம்பலுக்கு என்னைக்குமே இடம் கொடுக்க மாட்டாங்க ஒரு ஆளை பார்த்த உடனே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத சரியாக கண்டிச்சிடுவாங்க தான் பழகிறவங்க யாராக இருந்தாலும் அந்தஸ்தை எதிர்பார்க்க மாட்டாங்க அதே மாதிரி அன்பு காட்டுறதுலேயும் பாரபட்சம் காட்ட மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுடைய பேச்சு மட்டும் தனியாக தெரியும் இவங்களுடைய சிந்தனை எப்பவும் பாசிட்டிவா இருக்கும் எந்தவித கவலையும் இல்லாம ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க இன்னும் சொல்லப்போனா தனக்கான விஷயங்களை எப்படி அடையணும் அப்படிங்கிற சூட்சமும் தெரிஞ்சவங்க பேசி பேசியே மற்றவங்கள தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு கெட்டிக்காரங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுலையும் தன்னம்பிக்கை கொடுக்கறதுலையும் இவங்களுக்கு என்னையா வேறு யாரையும் சொல்லிட முடியாதுங்க புதனுடைய அருள் இவங்களுக்கு இருக்கிறதுனால இவங்க செய்யக்கூடிய தொழிலில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் முதலீடு செஞ்சு ரிஸ்க் எடுத்து எந்த ஒரு தொழிலையும் செய்ய மாட்டாங்க மாத சம்பளம் அரசு பணி நிரந்தர வேலை இந்த மாதிரி தான் விரும்புவாங்க மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குழந்தைகள் கிட்ட கோபமாக பேசுவதோ அடித்து துன்புறுத்துறதோ தண்டனை கொடுக்கிறதோ கிடையாதுங்க எந்த ஒரு சிக்கலையும் கண்டிப்போடையும் கனிவோடையும் பேசி தீர்த்து வைப்பாங்க அவங்கள நல்வழிப்படுத்துவாங்க சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வாழ்க்கை கிட்ட நல்ல அந்யோன்யமாக நடந்துக்குவாங்க எந்த ஒரு பொருளை வாங்கிறதா இருந்தாலும் அதனுடைய தரத்தையும் விலையும் பார்த்து வாங்குறதில் கெட்டிக்காருங்க தன்னை சுற்றி எப்போவுமே அன்பானவங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வீட்டுக்குள்ள தனியாகவே ஒரு ரூம்ல இருந்தாலும் அங்கேயும் ஒரு நாலு பேர் கூட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி தற்கொலை தொழிலில் நஷ்டம் அவமானம் வஞ்சனை சூது இதெல்லாம் இன்னைக்குமே வராதுங்க இவங்க எப்பவுமே எதிர்காலத்தை பற்றி மட்டும் நினைச்சிட்டு வசதியான வாழ்க்கையை மட்டும்தான் வாழ விரும்புவாங்க இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நண்பர்களில் திட்டிடுவாங்க திட்டுனாலும் அடுத்த முறை பார்க்கும்போது இணக்கமா நட்போடு நடந்துக்குவாங்க இவங்களுக்கு என்னைக்குமே உயிர் நண்பனோ ஜென்ம பகைவனோ கிடையாது தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மனுஷங்களையும் இவங்களுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திட்டு சந்தோஷமா இருப்பாங்க ஜோதிட உலகத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்கள்ல சனி முக்கியமான ஒன்று சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு மிக்கவர் அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களா வக்ரகதியில் இருந்துட்டு வராரு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மீன ராசியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையறாரு இதுக்கு அப்புறமா சனி பகவான் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிக்க போறாரு குறிப்பா சொல்லணும்னா சனி பகவான் தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் வக்ரகதியில் இருந்ததுனால கடந்த நாலரை மாசங்களா தொழில ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும் வேலை மற்றும் தொழில பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு சனி நிவர்த்தி அடைய ஓரளவுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வக்கிரமா இருந்ததுனால வேலையில உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பல பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க உங்க பேச்சை மத்தவங்க கேட்காம இருந்தது மேலதிகாரிகளுடைய அழுத்தம் செய்யக்கூடிய வேலையில திருப்தி இல்லாதது மனக்கவலை இது எல்லாமே உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்தது சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறதால வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்க போகுது வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இது வரைக்கும் நிம்மதி இல்லாம சரியான தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கும் குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கும் நல்ல வேலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு சுபகாரியங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வரன்கள் அமையும் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும் உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட நாட்கள் பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிகள் நீங்கும் மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் இதுவரைக்கும் உங்களை தன்னுடைய செயலுக்காக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பும் கேட்க போறாங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது நிறைய பேருக்கு கால் வலி மூட்டு தலைவலி மற்றும் ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும் எத்தனையோ மருந்துகள் சிகிச்சைகள் எல்லாம் எடுத்தும் அது சரியாகாமல் இருந்திருக்கும் இதற்கு அப்புறம் அது எல்லாம் உங்களுக்கு நார்மலாக மாற போகுதுங்க புதுசா வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு செலவுகள் அதிகமாகுது நம்ம பழசா ஏதாவது ஒரு வீட்டு வாங்கிக்கலாம் இல்லைன்னா யாராவது கட்டி வச்ச வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படும் அதே போலவே புதுசா கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க செகண்ட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள வரலாம் கடனுக்குள் சிக்கி கொண்டிருந்தவர்களுக்கு கடனை திருப்பி கட்டுவதற்கான தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யூன்யம் இருக்க போகுது இது வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருக்க போறாங்க குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் தன பாக்கியம் வேலை பாக்கியம் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கும் நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு முழுசா நம்பிட்டு இருந்தீங்க சில நெருங்கின உறவுகள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காம கவனக்குறைவா இருந்ததால அவங்களையெல்லாம் இழந்து தவிச்சிட்டு இருப்பீங்க இன்னும் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தால குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இன்னும் சிலர் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் வெளியே சொன்னா குடும்பத்துக்கு அவமானம் வந்துடும் அப்படிங்கிறதால வெளியே சொல்ல முடியாமல் எல்லாத்தையும் மனசுக்குள்ள சகிச்சிக்கிட்டு கண்ணீரோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு வந்த இந்த வழிகள் எல்லாம் வெளியே இருந்து யார்கிட்டயும் வரல உங்களுக்கு தெரியாமலும் வரல உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகள் உடன்பிறப்புகள் இது மாதிரி யார்கிட்டையெல்லாம் நீங்க அன்பை கொடுத்தீங்களோ அவங்கனாலேயே உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துருச்சு சில சூழ்நிலைகள் எல்லாம் அவங்களோட உங்களுக்கு பொருந்தி போக முடியல அதனால தான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு எங்கிருந்து தான் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியாது என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாம சில நேரங்களில் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிடுறீங்க இன்னும் சில உறவுகளை எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும் நீங்களாவே அவங்ககிட்ட வெறுப்பை காட்டக்கூடாது சாதாரணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களால போலியா நடிக்க தெரியாம இயல்பாவும் இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தவங்க தப்பு செய்யும் போது அவங்க நீதிபதியாகவும் தாங்களே தப்பு செய்யும் போது வக்கீலாகவும் மாறக்கூடிய மனசங்க தான் உங்களை கூட சுத்திட்டு இருக்காங்க அந்த மாதிரியான மனுஷங்களை கூட வச்சுட்டு என்னைக்கும் உங்க வாழ்க்கையில நிம்மதியாகவும் இருக்க முடியாது முன்னேறவும் முடியாதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல நீங்க உண்மையா இருந்தீங்க நேர்மையா இருந்தீங்க அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும் அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும் அதனாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும் இன்னைக்கு முடிஞ்சிடும் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த பதினோரு மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யாட்டியாவது சொல்லி அழுவணும் போல தோணும் ஆனாலும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா நம்பிக்கை கொடுக்கற மாதிரி பேச மாட்டாங்களா ஆறுதலா எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமா மாறப்போகுது இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க பள்ளி கல்லூரிகளில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் தேர்வில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இருபது வயசுல இருந்தாலும் சரி அறுபது வயசுல இருந்தாலும் சரி சரியான நேரத்துக்கு சாப்பிடாம எதையோ ஒன்று நினச்சி மனசை வருத்திட்டு இருந்தீங்க இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது ஆரோக்கியமான விஷயங்கள் மட்டுமே செய்ய போறீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது மருந்து ரசாயனம் உணவுப் பொருட்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபெற்றிருக்கும் இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும் எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க குடும்பத்துல இதுவரைக்கும் சரியான புரிதல் இல்லாம போறது பண பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க நீதிமன்றத்துல வழக்குகள் இருந்தா கூட அது உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது நீண்ட காலமா பணம் வருவதுல உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் பழைய வாகனங்களை நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கப்புறமா நீங்க புதுசா வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சதை எல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க முதன் முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது உங்களுக்கான இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரணும் கர்ம வினைகள் தீர்வதற்கு நீங்க தான தர்மங்களை செய்யணும் அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி நீங்க அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும் இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்லை எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் அதனால தான் எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்ல நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதிங்க முழுசா நம்புங்க சத்தியம் சொல்றேன் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிந்து சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்க எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டுனதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எட்டாம போயிடுச்சு இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவ்வா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவாக இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்கள் ஒரு புது மனுஷனாக வாழ போறீங்க உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க வேகமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய உங்க வாழ்க்கையில விவேகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்றைக்குமே நீண்ட நாட்களுக்கு நினைச்சிருக்கும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தோல்வியல் வந்திருக்கலாம் ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம் கஷ்டங்கள் வந்திருக்கலாம் அதையெல்லாம் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை ஆரம்பிங்க நல்லது நடக்கும் நீங்க ஜெயிக்க போறீங்க